அம்னியாத்தாக்கு வாப்புன்னு வந்துருச்சு. இந்த அப்போ தான் ஸ்டார்டிங்கில் நிற்கிது. இதுக்கு தான் ஒரு மெடிசன் இருக்குது. நல்லா சுடு தண்ணியை காய வச்சு அதில் உப்பு கல் உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து ஒன்றா கலக்கி அப்படியே வாயை கழுவி விடணுங்க. அதைத்தான் செய்ய போகிறேன். அம்னியாத்தா அதை குடிக்கிறதே இல்லை. வாயை கழுவி விட்டோம்னா தான் புண்ணு உனக்கு ரொம்ப பரவாது, சீக்கிரமே அப்புறம் பட்டு போயிடும். வாரு வந்துருச்சு பார்த்தீங்களா, ரெடியாக வந்துடும். எப்படி இருக்கு? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மஞ்சள் மஞ்சள் இருக்கா? இன்னொரு தடவை கழுவி விடுமா? சூடுதா? கவலைப்படாத, அப்படித்தான் ஆறி போகும். அடுத்து வேறு யார் இருக்காண்டா நம்ம கிறுக்கு கிரேசி. உங்களுக்கு லைட்டாக அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இது என்ன உங்களுக்கு இப்போ தான் வருது. இதுக்கு இன்னும் ஒரு கடாக்கு இருந்துச்சு. நான் கிரேசி, நீ தண்ணி பார்த்தியா மஞ்சள் மஞ்சள் இருக்கா? குடிச்சிடாத நீ வாட்டுக்கு. திரும்ப எந்த பக்கம் இருக்குன்னு இந்த பக்கம் தான் இருக்கா? இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆகுது எல்லாத்துக்கும். உனக்கு கோப்பமா சுப்புத்தாயே போதுமா உனக்கு? அடுத்து வேறு குட்டிக்கு கைப்பால் உன் காலில் சேத்து புண்ணு இருந்துச்சு, இதுக்கு நல்லா கேட்கும். இந்த கால் தானே, இந்த கால் அந்த காலா, எந்த கால்னு தெரியலையே. இந்த காலத்தை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குறைங்க நல்லா உள்ளே முக்கி விட்டா சரி வரேன். உனக்கு தான் நல்லாயிருக்கும், கண்ணங்கண்ணான்னு இருக்கும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரியாக போகும். சுகமாக இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா சுகமாக இருக்குது. போதும். இந்த மஞ்சளை போட்டோம்னா நல்லா இருக்கா? கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகும். சின்ன வளர்ச்சி இரு வரேன், உனக்கு நல்லா கழுவிடுவோம். இந்த கால் தானே எனக்கு தெரிஞ்சு இந்த காலத்தை இருக்கணும். இந்த கால் தான் பையன் உள்ள. அவ்வளோதான் முடிஞ்சது. வேறு சேத்து புண்ணு இல்லை, இந்த நகம்தான் அவளுக்கு வலிக்குது. இதை வெட்டி விட்டுறணும். அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு சேத்து புண்ணு இல்லைங்க. காலை உண்டு ஒன்று ஒன்று சரியாயிரும். பாருங்க, நேற்று இன்றைக்கி சுடு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டதுனால குட்டியம்மா நேற்று லீவில் இருந்தா. இன்றைக்கி பாருங்க மொதல் ஆளாக போகிறாளா. இந்த வர அவர் கால் சரியானா போதுமே ரெக்கை கட்டி பறப்பா. குட்டியம்மா, ஏ குட்டியம்மா, இந்தா இல்லை வேகமாக போகாத, மறுபடியும் காலை பஞ்சர் ஆக்கிறாத. கால் இப்போ தான் நல்லா இருக்கு. நான் குட்டியம்மா உன் மகளை வேறு கூட்டுக்கு வந்திருக்கேன். ஹலோ நண்பர்களே, எல்லா வணக்கம் வணக்கம். என்னோட பேர் வைரம். நல்லா ஆடி காற்று அடிச்சுக்கிருக்கு. 2 மாதத்துக்கு முன்னாடி தீ பிடிச்சிட்டு இருந்த இடம் இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. ஆனால் என்ன வெயில் இன்றைக்கி தான் பரவாயில்ல, நல்லா அடிச்சுக்கிருக்கு. சரி வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். காலு கீழே எம்புட்டு கோரை இருக்குது. எவனாவது ஒருத்தன் தொட்டு பார்க்குறானா நல்லா வயக்காடு இருக்க கோரை ருசி பார்த்துட்டு இது நல்லா ஆடு மாடு உழப்பி இருக்குமா, இதெல்லாம் எவன் திம்பா நினச்சிக்கிருப்பாங்க. ஆனால் சாயந்தரம் வேண்டாம் விழுந்து விழுந்து மேய்வாங்க. பாரு எவனாவது ஒரு தலை வைக்கிறான். தெனா விட்டு ஒருத்தர் தான் அந்த மெயிரா. ஒருத்தன் கூட தலை வலிக்கல. வாங்க வாங்க, இன்றைக்கி கொஞ்சம் உடனே வயக்காடு போகணும், கொஞ்சம் லேட்டாக போவோம். ஏன்னா இந்நேரம் போவோம், நல்லா வெயில் அடித்து என்னங்க புல்லு காயிட்டாங்க. அப்போ தான் பனித்தீனி உணரும். நான் குட்டிமா மகளே, இன்றைக்கி அவனை விட்டு வந்த உன் தோஸ்து ஸ்கைபால் மகனை விட்டாச்சு. அவன் வீட்டில் கிடைக்கான். இவ்வளோ மட்டும் பற்றிக்கு வந்தாச்சு. நேற்று தான் முத முதல்ல உள்ளே போக போகிறோம் சொன்னோம்ல, ஆடெல்லாம் அந்த புதுக்கோட்டத்துக்கு சாயந்தரம் கொண்டு போனோம்ல.
கூட்டு போனோன்னே எங்கேயோ கூட்டு போகிறாங்கன்னு நினச்சிட்டாங்க. ஆஹா எங்கேயோ கூட்டு இழுத்து போகிறாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக இழுத்து போய் கயிறோடய கொண்டு போய் உள்ளே குடத்துக்குள்ள நிப்பாட்டினோம். அந்த முக்கியமான உருப்படியெல்லாம் 1 2 3 கட்டினோம். மீதியெல்லாம் உள்ளே போய் அந்த கேட்ட கேட்ட பார்க்குறாங்க. என்னடா அது எதுவும் ஜெயிலு கீழே அடைச்சிட்டாங்களா, வெறும் இது சுற்றி அடப்பு வச்சுருக்காங்க, மோந்து மோந்து பார்க்குறாங்க. இங்கிட்டிருந்து எப்படி எஸ்கேப் ஆக நம்ம ரோசக்கார ரோசியா சுப்பு தாயி, அது போக நம்ம அம்முனி இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. அவங்கள பார்க்க புதுசாக இருந்ததுனால என்னடா செய்கிறது ஒன்றும் இல்லாமல் பயந்துக்கிட்டே இருந்தால் கத்துனாங்க ஒன்று நாடு. அப்புறம் நானும் அம்மா கொஞ்சம் மடக்கி போட்டு நிப்பாட்டி வச்சு கொஞ்சமாக படுக்க போட்டோம். நைட்டு ஆக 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொசு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு வேறு. ஆனால் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக படுத்துட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுக்க எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் இவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த இடம் செட் ஆக. ஏன்னா அவங்க பழைய இடத்தவே நினச்சிக்கிட்டே இருக்காங்களா, இன்னும் அந்த புது இடத்துக்கு செட் ஆகலை. நம்ம அம்மனி ஆத்தா தான் அப்படியே அந்த கேட்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு எங்கிட்ட அங்கிட்டு முளைகிறா. இவ அப்போல்லாம் அந்த ரோசக்காரியில் அவள் அதை விட. நேற்று சரியான மேட்சுங்க நம்ம வயக்காட்டிலே நல்லா மேய்ஞ்சி 4 மணிக்கே வீட்டுக்கு கிளம்புனாங்கள இன்றைக்கி. அதனால தான் அவனுக்கு பசி எடுக்கலை. இருந்தாலும் அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று மேய்கிற மாதிரி மேய்கிறாங்க, படுக்கிற மாதிரி படுக்கிறாங்க. நல்லா மேட்சை இன்றைக்கி. அதனால தான் இதே மாதிரி சீக்கிரம் போய் மேய்ச்சிட்டு 4 மணிக்கு மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப வேண்டியதான். காற்றடிக்க காற்றடிக்க ஒரு வாரத்துக்குள்ளே இந்த ஈரப்பதெல்லாம் காஞ்சி மறுபடியும் இந்த புல் எல்லாமே காய போகுதுங்க. கூட ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காற்றுக்கு 3 நாளில் பாருங்கள் இந்த தரையெல்லாம் காஞ்சே போகும். என்னென்ன வயக்காடு வந்தாச்சுல, இந்த நண்டுக்கால் புள்ள கடிங்க. இவங்க போன அந்த கோரை புள்ள தான் கடிப்பாங்க. அப்புறமேல் கடிக்கலாம். அந்த நல்ல பூ பூத்துருச்சு, நல்லா திங்கிற ஸ்டேஜ் வந்துச்சு. இவங்க எவனும் அதான் அந்த கோரைக்கு தான் போகிறாங்க. நேற்றை விட இன்றைக்கி நல்லா கோரை இன்னும் நல்லா இருக்குங்க. பச்சை பசேண்டு நல்லா மண் இல்லாமல் இருக்குது. இதிலே மேய்ஞ்சா மேயலாம். இவங்க இதை விட்டு அதை விட்டு அதை விட்டு அங்கே வரைக்கும் போயிடுவாங்க. சுற்றுறது நல்லா இருக்கு. அத்தே அத்தே வித்தியாசம் சுற்றுவா, நல்லா சுற்று. என்ன நல்லா தேய்ச்சிக்குங்க. நல்லா புல்லு தான் அவங்களுக்கு. அப்படியே புல்லுக்கு அந்த அப்படியே பேனுன்னு இருக்கும் போல். முத்தலை நானும் இந்த குடும்பத்திலாண்ட பிறந்திருக்கேன், எனக்கும் வீரம் இருக்குடா. வரப்ப முட்டியே தள்ளிடுவா போல. நான் முத்தலகே முட்டு தள்ளு நாக்கிட்டு. நான் முத்தலகே ஆள் வேறு லெவல் ஆகிட்டா போ முத்தலகே. இன்றைக்கி தான் சீக்கிரமாகவே வயக்காட்டுக்கு வந்தாச்சுங்க. அக்கா வாருங்க, கீரை செடியை எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு வருங்க. தனியாத்தா கொடி ஓட்டுருச்சுங்க. முதல்ல சின்னதாக இருந்துச்சா கொடி ஓட்டுருச்சு. இன்னும் தின்ன மாட்டாங்க, மாடு தான் தின்னும், அவ்வளோதான். ஏன்னா மண் ஓட்டிடுமா, மாடு தான் நல்லா எடுத்து எடுத்து எடுக்கும். எலிக்கால் கீரை நல்லா வந்துச்சு. இது செம்பரி ஆடு திங்கிறது. நம்ம பசங்க திங்கிறதெல்லாம் ஐட்டம்லாம் சும்மா மேலாப்பழம் படிப்பாங்க. அதெல்லாம் இன்னும் இருக்குது. இன்னும் அவங்க ரெண்டு பேத்துக்கு வாய்க்கா தகராறு. ஏய் சுப்புத்தாய், புளிய மரத்து மகனே, சைனாக்காரன் சைனாக்காரன் கண்டு வச்சவனே, பார்த்தா ஆடு வட்டியா சேட்டையை பற்றில. ஹாய் ஹா தே அத்தே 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 முத்தலக பாரு, கையை ஒரு பக்கம் காடு ஒரு பக்கம் போகுது. பாரு ஓட்டத்தை பாரு. இன்னும் அப்படியே நீ வெயில் அடிக்கிறே, சீக்கிரம் மேயணும். மேய்ஞ்சி தண்ணி குடிக்க போகணும். இன்றைக்கி நல்லா தண்ணி குடிக்கணும் மதியம். வாங்க இன்றைக்கி அரிசி கொலை பக்கம் போவோம். அந்த அந்த கொஞ்சம் பக்கம் அரிசி கொலை திங்க விட்டு அப்படியே திருப்புவோம். ஒரு இத்தாடி ஆத்தா ஹா ஹா அம்முனியாத்தாவும் சுப்புத்தாக்கி சிட்டு புள்ள. ஹா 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 ஏய் அங்கே போயிடாயிரா நீ வாடு தோட்டத்து பக்கத்தில் இங்கே நினைக்க. ஹா இந்த அரிசி கூட என்ன வளர்த்து வாங்க. இன்னும் கொஞ்சம் இப்போ தான் வளர்ந்துருக்கு, தலையை தூக்கி இருக்குது. இப்போ சின்னதாக இருக்குது, இப்போ தான் வானத்தை எட்டி பார்த்துக்கிருக்கு. வாங்க அங்கே நல்லா வளர்ந்து எனக்கு தெரிஞ்சு இது காஞ்சிருக்கும், அங்கே போய் பார்த்தா தெரியும். இன்றைக்கி செம்பரியாடு வருங்க. ஏன்னா அந்த ஏரியா நம்ம ஏரியா இருக்கிறது எல்லா ஏரியா செம்பரியாடு. ஏன்னா வெயில் அடிக்குதா தண்ணி குடிக்குங்கிட்ட தான் வருவாங்க. அதனால் எனக்கு ஏகப்பட்ட செம்பரியாடை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். என்னடி பலூன் பேத்தி, ஆ அம்மா காணோமா? ஏய் ஆத்தே உங்கள் அம்மா விட்டு போயிட்டா. அவள் பஸ் ஏறி இன்னைக்கு எந்த பக்கம் போயிட்டாளா தெரில. போ ஆத்தே அமெரிக்கா போயிட்டா போ, உன்னை விட்டு போயிட்டா. ஏய் ஆத்தே உங்கள் அம்மா எங்கே இருக்கா தெரியல. குட்டி மாத்தா வெயிராபுர். அவள் எப்படி ஆளு இடி மின்னல் சூறாவளியே வந்தாலும் அவ அசைய மாட்டா. நீ கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா. அப்படியா வாங்கடா அங்கே போயிட்டு வருவான் தான். அந்த அது வரைக்கும் போனோம்டா. அன்றைக்கி நல்லா செந்தட்டி இருந்துச்சு, அரிசி கொலை இருந்துச்சு. ஒரு மோது மோத விடுவான். அந்த உழவு கட்டி இருந்துச்சு, அதில் நல்லா அரிசி கொலை வளர்ந்துச்சு. போய் பார்த்துட்டு தான் வருவான். ஏன்னா வெயில் அடிக்கும் போது பார்த்தா தான், மழை பெய்யும் போது போக்குறது. ஓடியா வட்டச்செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை. இப்படியே நடந்து போனால் இந்த மலைக்கு போயிடலாங்க. என்ன ஒரு 4-5 கிலோமீட்டர் ஆகும். ஒரு காலத்தில் வெள்ளாடு மேய்ச்சவங்களாம் அந்த பஞ்ச காலத்தில் போய் அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்க தண்ணி தான் குளத்துல தண்ணி விட்டுக்கு இருந்தாங்க. இங்கேருந்து காலையில் 7 மணிக்கு கிளம்பி 2 மணிக்கு அங்கே போயிடுவாங்க. திருப்பி சாயந்தரம் வர 7 மணி ஆயிருங்க. தண்ணிக்கு ரொம்ப பஞ்சமாக இருந்துச்சு. இப்போ அந்த பஞ்சம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. எப்பயுமே இந்த குளத்துல தண்ணி இருக்குங்க. அந்த அளவு தண்ணி எப்பயுமே கிடக்கும். அது பாறை ஃபுல்லாகவே பாறையாக தண்ணி இருக்கும். எல்லாமே உள்ள தாமரை இருக்குமா. இங்கேருந்து தண்ணிக்கு விடுவாங்க. இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து போயிட்டு வருவாங்க. கிடமாடுலேருந்து செம்பரியாடுக்காரங்க அந்த அளவுக்கு போனது. எனக்கு வெள்ளாடுக்காரங்க போயிருக்காப்புல. இங்கேருந்து போய் தண்ணிக்கு விட்டு ஆனால் நடந்தே அலைஞ்சுவோம். அந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கட்டாவாக இருங்க. நம்ம பெரியாம விருமாண்டி அந்த ஹைட்டில் ஆடு இருந்துச்சு. இத்தனைக்கு சீனி ஆடு, அதை விட என்ன தெரியுமா பல்லை ஆடுங்க. நீங்கள் மிரட்ட வைங்க, பல்லை ஆடு இவ்வளோ கட்டை சைஸ் தான், ஹைட்டு இவ்வளோ இருந்துச்சுங்க. நான் அந்த ஆடை கண்ணெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ நான் அப்போ தான் காலேஜ் படிச்சுக்கிற டயத்தில் அப்போ நல்லா பஞ்சம், நல்லா முரட்டு முரட்டு ஆடாக இருக்குங்க. இப்போலாம் அந்த பழைய தரத்தை ஆடெல்லாம் கரெக்டாக அந்த சின்ன ஆண்டுகள்லாம் அந்த உழவு கட்டியில் போயிட்டாங்க. அவங்க வாய்க்கு அந்த அரிசி கொலை அடிக்கும். இவங்களுக்கு செந்தட்டி தின்னுங்க. இன்றைக்கி செந்தட்டியை திங்க விட்டு உங்களை வெறுக்க வைக்கிறேன். அதுக்கு தான் கூட்டுக்கு வந்திருக்கேன். செந்தட்டி செந்தட்டின்னு அலையிறாங்க. எந்த வாரம் பலூன்லாம் தலையை சாச்சிக்கிட்டு அடிக்கிறான். கிறுக்கு கிரேஷே சூதுவாதான் இருக்க வேணாமா? எல்லா பேரும் என்ன பறந்து போய் என்ன தின்றாங்கன்னு பாரு பாரு, சண்டை ஓடி தின்றாங்க. என்னடானா ஒரு நாளைக்கு ஒரு நாள் பின்னாடி போய்க்கிருக்க. ஓடு ஓடு கண்ணு மையே. ஆ நல்லா கடி, நல்லா கரும்பு கணக்காய் நிற்கிறேன். கடி இப்படி அடிக்கிறா பாரு. தெரியாதா கரிச்சு கரிச்சு கரிச்சுண்டு கடி. சீக்கிரம் உனக்கு செகுட்டு மிஷின் கன்ஃபார்ம் தான். நல்லா கடி. என்ன எதுவும் இருக்கா அரிசி ஓலை? இங்கேயும் அப்படித்தான். இப்போ தான் தலையை தலையை தூக்கிட்டே வருது போலப்பா. ஆனால் என்கிட்ட கொஞ்சம் விடிய விடிய கடித்தாலும் வயிறு நிறையாது. எனக்கு தெரிஞ்சு இதை மேயிறதை விட இதை மேய்ங்க, அதான் நல்லது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்லேருந்து இப்போ இங்கே வரைக்கும் வந்தது ஒரு 2 கிலோமீட்டர்கிட்ட நெருங்கி வந்திருப்போம் அப்ராக்சிமேட்லி சொன்னால். கூட சொன்னோன்னா தெரியல, இன்னும் போகணும்னா போய்கிட்டே இருப்பாங்க பசங்க. வெயில் காலத்தில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வந்தோம், அது வரைக்கும் போகணும், அதுக்கப்புறம் போகல. இப்படியே போனோம்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் தாங்க ஸ்பெஷல் பிளேஸ் இருக்குங்க. இந்த இருக்காங்க, அதெல்லாம் முள்ளை வெட்டி சுத்தம் பண்ணிட்டாங்க. இந்த கும்பலாக இருக்கா அது பட்டி அந்த ஃபுல்லாக உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்பெஷல் பிளேஸ் நம்ம ஒரு காலத்தில் அந்த கொடியை திங்க போட்டுன்னு நினைக்கிறேன். சரியான பிளேஸ் ஃபுல்லாக முள்ளை வெட்டி க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்க. நம்ம போய் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. அந்த ஏரியா பக்கம் காலு கூட வச்சதில்லை. ஆனால் இங்கேருந்து பார்த்தா கிளியராக நம்ம ஊர் கரை தெரியுது. நான் கண்ணுமையே செந்தட்டி போதுமா? பெருத்தாச்சா? இல்லை இன்னும் செகண்ட் ரவுண்டு இருக்கா? வா வந்து ரெண்டு அரிசி கோலையை பிச்சு போடு. இந்த பக்கம் யாருமே நெல் போடலைங்க. தூரத்தில் எல்லாம் தரிசாக தான் கிடக்கு. எல்லா தோட்டத்துலேயும் ஒரு ரூம் இருக்குந்தா, கிணறு இருக்குது, ரூம்பெல்லாம் இருக்குது. ஆனால் யாருமே இங்கேருந்து பார்த்தா அந்த அளவுக்கு கோரப்புழு தான் தெரியுது. இங்கிட்டு கூட பரவாயில்ல, கிணறுல. ஆனால் அங்கிட்ட அங்கிட்டு செய்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஒன்றும் தெரிலங்க. அவங்களுக்கே அந்த அரிசி கோலை வெறுத்துட்டு அவங்களே திரும்பிடுறாங்க. பார்த்தீங்களா, நேராக திருப்பி அங்கே தான் போகிறாங்க. வந்த நேற்று போனம்போது அந்த டிராக்டர் விழுகிற நேரத்தில் அங்கே போகிறாங்க. நேராக விட்டால் ஒரே பிடி. என்ன ராசாத்திகளா தண்ணி தாக எடுத்துச்சு. அதுக்குள்ளே செந்துட்டி தின்ட்டோன்னே அவர் மண்டையில் என்னமோ குருவி பேன் பார்த்துக்கிருக்கே. வரிக்குதிரை பார்க்குறா. ஏ திரிஷா உன் தலையில் பாரு குருவி பேன் பார்த்துக்கு. அவர்கிட்ட அவளுக்குற அவர் அத்தே யாரு ஜெய பண்ணப்பமா எனக்கு தூரமாக எடுக்கிறவா மூந்து பார்க்குறா. எதுக்கு வம்பு வேணாம். திரிஷா வம்புழுக்கிறான். வா முட்டி பாரு தொட்டு பாருன்றா. வரிக்குதிரை நான் கோவப்பட்ட முட்டிடுவாங்க. திரிஷா அந்த அளவுக்குலாம் வீரம் கிடையாது. நல்லா உருண்டு குடுறா வரிக்குதிரை மகனே, நல்லா உருண்டு பேரண்டை கொடுங்கடா, நேற்று என்ன முடிச்சுங்கடா. திரிஷா நான் தண்ணி குடிக்க போமா? தண்ணி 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 போகணுமா தான் அங்கே பேய் விடுற வயக்காடு அங்கே போகணுங்க. போவோம் கொஞ்சம் நேரம் தாங்கிட்டு ரெண்டு கோரையை கடிங்க வாங்க. நல்லா செந்துட்டு திங்க விட்டு உங்களுக்கு அரிசி கோழி திங்க விட்டேன். இந்த மனசார கொஞ்சம் அகர வகரு நிறைஞ்சிருக்கும். இன்ன வரைக்கும் படுத்தாங்க. இந்த கோரப்புழுக்கு வந்தோடனே விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஒரு 1 மணி வரைக்கும் இதிலே மேய விட்டு அந்த பக்கம்லாம் போக விடாமல் இங்கனே மடக்கி போட்டு தண்ணி போய் விட்டுருணுங்க. கண்டிப்பாக தண்ணி விட்டால் தான் அன்றைக்கி கொஞ்சம் வயிறு கொஞ்சம் எடுக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா மேய்வாங்க. ஏ கருப்பட்டி மோனிகா, யாரும் தப்பான முடிவு எடுத்துறாங்க. என்ன வாழ்கிற வயசு இருக்குது, கிணத்துக்குள்ளே டைவ் போடுறாங்க. ஏ டோக்கியோ புள்ளிமான் ஏத்த மூலியே இங்கே ஒரு சின்ன மூலியை புரியாத்தே ஏத்தே நடுவாளே ஏ யாத்தே தள்ளி விடு புத்தா வரையாதே. ஆ ஆத்தே இவர் வேகமாக போய் தம்பி கிணறு எட்டி பார்க்குற ஆழம் பார்க்குறாரு. நான் நீச்சல் வளையிடுவியா? ஏ கரடி மகளே உய் ஆத்தே ஏத்தே பையன் தெரியுதுல, அப்புறம் இங்கே வர்ற இங்கே தள்ளி ஓடு திரும்பிடுவா. அங்கே எட்டி பார்க்கக்கூடாது சரியா? பாரு படிக்கட்டே இல்லை, தண்ணி குறைஞ்ச வச்சு வர. முதையாவது நம்ம அப்போ வெயில் காலத்துக்கு வரும்போது தண்ணி அங்கே இருந்துச்சுங்க. இப்போ மொத்தமாக கீழே போயிடுச்சுங்க. ஒரு படிக்கட்டு கூட இல்லைங்க. கரடி மகளே சொன்னால் கேளு, இந்த ஏரியாவில் கால் வைக்காத சொன்னால் கேளு. தெரியுதாங்க நம்ம கிணறு ஏற்கனவே ஒரு தடவை வந்தோம்ல, அதுக்கு அங்கிட்டு மேற்க நாற்று நட்டுக்கு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த ஒரு பக்கம் தொலி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லா வேலையும் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பக்கம் பரவாயில்லைங்க, நாற்று நட்டு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இந்த பக்கம் கம்மாவா, அதனால் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் தண்ணி நல்லா கிணறுல ஊறும் போல். அதனால தான் சீக்கிரம் எல்லாம் நடவு போடுறாங்க. இங்கிட்டு போக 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 கம்மா தாண்டி போகுதா, இந்த பக்கம் தண்ணி அந்த அளவுக்கு இல்லை போல். அங்கிட்டு என்ன தெரிஞ்சு பாருங்க, ஃபுல்லாக நெல் நட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிட்டு வரைக்கும் தூரத்தில் வரைக்கும் தெரியுது. இதுலேருந்து என்ன தெரியுது, கம்மா பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்காரெல்லாம் பொழைச்சிக்கிட்டான். தூரத்தில் இருக்க காஞ்சி தான் கிடக்கணும், பாடு மூஞ்சியை பார்த்துக்கிட்டே தெரியணும். ஆனால் பக்கத்தில் இருக்க மட பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் செழிப்பாக இருப்பாங்க, நல்லா பார்த்துருப்பீங்க. அது தூரத்தில் போக பாரு, கம்மா தூரத்தில் தள்ளி போக பாருங்க, எல்லாம் ஒன்றும் இல்லாமல் அந்த கிணறும் இல்லாமல் வெறும் தரிசாவே கிடக்கு, விவசாயம் பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன சார், அவ்வளோ தூரம் பாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் மடை பக்கத்தில் கம்மா பக்கத்தில் இருக்க அப்படி செழிப்பாக இருப்பாங்க. அது ஒரு குரூப். இதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த மடை பக்கத்தில் கம்மா பருகி உடஞ்சி வந்தால் மொதல் வந்து அழியிறது அவன் தோட்டமாக தானே இருக்கும். ஆனால் தூரத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்காரு, அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆக அழிஞ்சா மொதல் அவன் தான் அழிவாண்டு. அதே மாதிரி அவனும் அழிவான், அரிசிக்கு வந்து இவனும் சேர்த்து அழிச்சு போவாங்க. மடை உடஞ்சா மொத்தமாக அழிஞ்சுதான். நம்ம குட்டி அம்மா சாமி ஆட ஆரம்பிச்சிட்டா. நடி குட்டியம்மா மகளே. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் வெயிலில் போட்டோம்னா எல்லோரும் சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கம்பரசு மோட்டுற மாதிரி மூச்சு விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் போய் தண்ணிக்கு விட்டு அந்த வேப்ப மரத்தில் படுக்கிறாங்க. நம்மளுக்கு நிழலுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ரிஷி குடிய வா போவோம், வா தண்ணி குடிக்க போவோம், குடிய வா போ, வெயிலில் படுக்காதீங்க காய்ச்சல் வந்துடும். பண்ண மரம் வாங்க நடப்போம். நல்லா படுக்கத்தானே பார்க்குறாங்க, தூக்கம் கண்ணை சொக்குது போல். வெயிலில் படுக்க படுக்க காய்ச்சல் வர போப்புது. ஏ லீசா, நீ ஏன் ஏற்கனவே ஒரு நாள் மெடிக்கலில் வந்த ஒரு சாமி ஆட்டம் ஆடிக்கிருக்கா. முடிய வா போவானே. கருப்பு பருக்குற வந்து மேயாம்டா, புல் எங்கேயும் போகாதடா, தண்ணியாக குடிப்போம்டா. குட்டியம்மா தெனாவட்டே நல்லா ரெண்டு பொறுமை மேய்ஞ்சிட்டு வா. கருத்தவனா வாங்க, நான் தண்ணியை குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே அங்கே போய் தூங்குறோம். அப்புறம் வாங்க நீங்கள் வாங்க. முடியா சிலுக்கு வா மொதல் போவோம். தெனாவட்டே வா, தண்ணியாக குடிச்சிட்டு வந்து மேயும், நல்லா படுத்துக்க. இங்கே வந்து அப்படியே படுத்தீங்கன்னா அப்புறம் தூக்கம் வராது பார்த்துக்கலாம். தண்ணி குடிச்சா நல்லா தூக்கம் வரும். வந்து சீட்டை பிடிக்கிறாங்க. இது நல்லா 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 குளு குளுன்னு இருக்குங்க. என்ன படுக்க எசவாக இருக்குன்னு தெரியல. இதுவா இல்லை அந்த மரத்து போமா இல்லை அந்த மரத்து போமான்னு தெரியல. வாங்க ஓடி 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 அவன் போகிறான். ஆ ஆ இறங்க இறங்க தண்ணியாக குடி. தண்ணி நாவுமே கிடையாது உங்களுக்கு. தண்ணியாக பார்த்து போகணும், நிழலை பார்த்து போக. தண்ணியாக மொதல் குடிங்க. தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று தண்ணியே நிறையா கிடச்சி, கண்டிப்பாக அதுக்குள்ளே கிடக்கும். தண்ணி குடித்தா தான் வயிறு நிறையும். புள்ளிமானே தண்ணி கிடக்கு போ, இப்படி ஓடி போய் குடிக்கணும். அப்படி குடித்தா தான் ஆடு மாடு தேரும், வயிறு நிறையும். தண்ணியெல்லாம் கிடக்குங்க பஞ்சமில்ல. பழுனே உனக்கு மட்டும் வெயில் அடிக்கிற நல்லா வெளிச்சமாக இருக்கா? வந்து படு பேசாமல் திரிசா. நல்லா விடிய விடிய மேய்ஞ்சாலும் வயிறு நிறையாது படுங்க. நீங்கள் என்ன வெயிலில் படுக்கிறீங்க? நெத்தி கடனா படுங்க. நல்லா நல்லா வெளிச்சமாக இருக்குது. நெத்தி போட்டெலாம் பாரு, காதும் மண்டையும் ஆளும் இங்கே மோசம் குச்சி பெண்குயினே நீயுமா காய்ச்ச வர போதிரியே படுங்க. அதெல்லாம் நல்லா வாரு, அது வாடு தூங்குது, நல்லா காற்று குளு குளுன்னு இருக்குது. இங்கே பாரு, ஏ ஆத்தே ஆத்தே பழுன்னு பேத்தி காலை நீட்டிக்கிட்டு கிளவி எனக்கா படுத்துக்க. ஆத்தாடி ஆத்தா அப்படி படுத்துக்கிறேன் அப்படி அதாண்டி சமத்து. அவங்க சேட்டைக்காரிங்க. இந்த வர உங்க பாட்டி நல்லா ஊமை சட்டியாக பண்ணிக்கிட்டு எம்புட்டு வேலை பண்ணுறா. படு பேசாமல் மல்லாக்கா படுத்து விட்டத்தை பார்க்குறது என்ன சுகம். நம்ம திரிசா என்கிட்ட அசையாமல் இருக்கா. நல்லா காற்றடிக்க எல்லாம் தூக்கம் வருது, எல்லாம் தூக்குறாங்க. ஒன்று ரெண்டு பேர் நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. இவங்க எல்லாம் எப்படியும் அசைகிற மாதிரி இல்லை. இவங்க எப்போ எந்திரிக்கிறாங்களோ அப்போ மேயட்டுங்க. பக்கத்தில் புல் இருக்குது, தண்ணி இருக்குது, அதனால் அவங்களே எந்திரிக்கிட்டோம். என்ன அங்கிட்ட இங்கிட்டு வெள்ளாமக்காடு பக்கம் போகாமல் இருந்தால் சரிதான். திரிசா திரிசா நல்லா தலைகாணி எனக்கா பஞ்சு பத்து அவார்டு பேசாமல் படுத்து கிடக்கா. இதுவே நம்ம வேறு ஆடு இருந்தால் எந்திரிச்சு வருவாங்க. இவன் கொஞ்சம் அமைதியான. பக்கத்தில் திரிசா மாயன் வர அவன் பாடு சைலண்ட்டாக இருக்கான். ரெண்டு சொல்லி அவன் அங்கிட்டு இருக்கா ரெண்டு சொல்லி. ஆனால் வெயில் நல்லா அடிக்குதுங்க. மணி 3 மணிக்கிட்ட ஆக போகுது. தெரியுங்களா? வாங்கடா வாங்கடா. கொஞ்சம் கேப்பில் அசந்து தூங்குறோன்னா அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா. இந்நேரம் கம்மாக்குள்ளே போவோம் நாங்கள். என்ன டைம் இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கிட்டு மடக்கி போடுவோம். எல்லோரும் எங்கடா போகிறாங்க?
இன்னும் டைம் இருக்குடா, இன்னும் 1 மணி நேரம் இருக்குடா. அது வரைக்கும் இங்கேயே சுற்றுவோம். ஒரு சின்ன தவறு நடந்து வச்சுங்க, டெக்னிக்கல் கோளாறு. என்னடா மணி 3 மணி ஆகலுங்க, மணி 2 தான் ஆகுது. பயவுல இன்னும் கொல்ல பொழுது கிடக்குங்க. இன்னும் 2-3 மணி நேரம் பொழுது ஓட்டணும். அது வரைக்கும் தாக்கு பிடிக்க மாட்டாங்க போல. நான் கூட மணி 3 ஆயிடுச்சு, அதான் திரும்பலாம் நினச்சிருக்கேன். 2 தான் ஆகுது. பாப்போம். ஆனால் 4 மணிக்கு கிளம்புறாங்க. அது வரைக்கும் நிப்பாட்டி வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம். நல்லா வெயிலில் நிற்க நிற்க சுகமாக இருக்குது அடிக்கிற காற்றுக்கு. அதனால தான் பசங்க இதிலே படுத்துறாங்க. நைட்டெலாம் காற்று அடிக்கிறது, இதே காற்று அப்படியே எலும்பு தொலைக்குது. சரியான காற்றுங்க. நைட்டெல்லாம் எந்த குட்டியும் வெளியே விட மாட்டோம், எல்லாம் உள்ளதாக இருக்குது. புதுக்கோட்டை போவோம், அது நைட்டு ஃபுல்லாக படுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் லைட் எதுவுமே இல்லை, அது கொஞ்சம் இன்னும் சுற்றி அடைக்கணும் வரமா. அதனால் நம்ம பழைய கோட்டத்திலே இப்போதைக்கு அடைச்சிக்கிருக்கோம். அது ஃபுல்லாக அடை ரெடி ஆனோடனே உள்ளே போயிடுவாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரையல் விட்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுக்குறோம். எங்கடா இருக்கேன் திருசாமையா? வா வா வாடா, ஓடியா வாடா. வரேன் வரேன் வரேன். பையன் உள்ள என்கிட்ட தனியாக போட்டு மேய்ச்சிக்கு திக்கா போல. திரும்பி பார்க்குறேன் ஒருத்தரா கூட யாத்தே யாத்தே யாத்தேன்னு கத்திக்காரியா. வாடா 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 வாடா. யாத்தே உசுறு போயிடுச்சு ஒரு நேரம். பையன் உள்ள திரும்பி பார்க்குறவங்கள ஒருத்தரா காணாம ஈ காக்கா. என்னடே இந்த கற்று கத்துறியாடா? அவன் இந்த கருப்புசாமியோட மோசமாக கத்துறான்டா. பார்க்கத்தாண்டா இருக்கீங்க, இந்த கற்று கத்துறீங்க. என்னத்தரா பார்த்து உள்ளே ஓடியாந்துக்க? உள்ளே எதுவும் படுத்து கிடச்சா ஊசி போட்டிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஏதாவது மானு கீனு பண்ணி இருந்திருக்கும். பையன் உள்ள படுத்து கிடந்துருக்கு, ஊசி போட்டிருப்பாங்க. ஏ ஆத்தா ஆத்தா கடிக்க போகுது ஆத்தா முடிக்கா நரி உயிரை கொடுத்து குடியாடுற. ஓடி போச்சா? வாங்க இங்கிட்டு வாங்க. பண்ணி இருந்துச்சா நான் தான் இதுக்குள்ளே படுத்து கிடந்திருக்கோம், ஊசி போட்டிருப்பாங்க. டோடியாப்பா தெனாவட்டே. இப்போ தான் எலிக்கால் கீரையை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா மண்ணு விட்டா மலர்ந்து சொல்லுங்க. கம்மாவுக்குள்ளே இந்த இடத்துல எலிக்கால் கீரை வர்றது நல்ல வள சீமக்கரில் பிடுங்கினதாங்க இந்த நல்லா வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, தித்தி ஒரு பக்கம் நண்டுக்கால் புழு தாங்க நல்லா வளர்ந்துருக்கு. இந்த எலிக்கால் கீரை கடிச்சாலே போதும், நல்லா வயிறு நிறையும். அதனால இங்கேனே நின்றுக்குருவோம், வேறு எங்கிட்டும் போவேணாம். இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் இன்னும் நல்லா நண்டுக்கால் புல் நிறையா வரும். ஏன்னா இந்த வட்டம் விதை விட்டுருச்சு. அப்படியே அந்த விதையெல்லாம் கீழே விழுந்து அப்புறம் கோடை காலத்தில் நல்லா பட்டு போய் அதுக்கப்புறம் திருப்பி மழை பெஞ்சு முளைச்சோன்னே இன்னும் ஏகப்பட்ட இடவிடாமல் முளைக்கும். கொஞ்சம் உப்பு முளைக்காமல் இந்த நண்டுக்கால் புல்லாக ஒரு 2 வருஷம் முளைச்சோன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் ஆடு மாடு கொஞ்சம் சீக்கிரம் தேரும். உப்பருக்கு வந்து அந்த ஏரியா அது அந்த பக்கம் போய்க்கணும். இந்த மட்டும் நண்டுக்கால் புல்லாக வளர்ந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்க விதை வந்துச்சுங்க, விதை வந்து முத்த போகுதுங்க. இது அங்கே நண்டுக்கால் புல் விதை ஒரு இதில் எத்தனை இருக்குது பார்த்துங்க, எத்தனை ஆயிரக்கணக்கில் மேலே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காய்ஞ்சி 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 அப்படியே விழுந்துடும். இன்னும் வர நெக்ஸ்ட் இயரு கண்டிப்பாக டெஃபினெட்லி இந்த பக்கம் ஏகப்பட்ட புல்லை பார்க்கலாம். காதை கடிக்காதடி, ஒன்லி வெஜிடபிள் தான் சாப்பிட்ணும், நான்வெஜ்ஜில் சாப்பிடக்கூடாது. நல்லா காதை கடியா இவ்வளோ அம்முனிலாம் தூக்கணும்னு வச்சுக்க, காதை கடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட்டு அந்தளவு காதை கடிப்பா பயம் இல்லை. நான் கீழே இருக்கிறவா? ஆ உங்ககிட்ட மயில் கத்துதுரி. மயில் எப்படி கத்தும்? ஆ மயில் எப்படி கத்தும்? முத கிட்ட ஒட்டவே மாட்டாங்க. இப்போ தாங்க நல்லா பழகுறா. முத கிட்ட வந்தால் ஓடி போயிடுவா. இப்போ இவளை அந்த தூக்கம்னே அடிக்கடி அந்த பாசம் வந்தோன்னே ஓட்டிக்கிச்சு. இல்லாட்டி கத்தி யாத்தே எப்போன்னு கத்துவா. பத்தியா நல்லா கொம்பை கணக்க முகம் இருக்கா. நம்ம கொம்பனா இப்போ நான் அவளை பார்த்தா கொம்பனை பார்க்குற மாதிரி அதே முகச்சாடை மாற்றமே இல்லாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கொம்பனை மாதிரி எப்படியோ ஒன்றாவது உருப்படியாக விட்டு வச்சு போனேன். இறக்கி விட்டுருவா? ஆ வரேன், இந்த இறக்கி விட்றேன். யாத்தே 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 வாடா சைனாக்காரா. பயவில் இப்போ பூரா கண்ணு இருக்கு, சைனாக்காரன் கணக்கு கண்ணு இருந்துச்சு, நல்லா சரியாயிடுச்சு போல.
ஆள் பார்க்க வித்தியாசமாயிட்டாடா. இவனும் கொம்பை மாதிரி அந்த இது இருக்குங்க, நல்லா அந்த முகச்சாடெல்லாம் இருக்குது. எப்பட்றா அதே உங்கள் ஒப்பன் கொம்பன் வேறு லெவலாக இருப்பியான். உங்கள் அப்பனை மாதிரி நடந்து வருவாங்க, நல்லா அந்த பவர்லாம் இருக்குது. அவன் அப்படி கிடையாது, அந்த அமைதியாக பாரு. அவன் அந்த அளவுக்கு இவனை மாதிரிலாம் வெடிப்பு இருக்க மாட்டேங்குது. இவனுக்கு நல்லா வெடிப்பு இருக்குது. பாப்போம் எப்படி வருவான்னு பார்ப்போம். என்னடா புளிய மரத்து மகனே, இது நல்லா கோவளங்கொடி மாதிரியே இருக்கும். ஆனால் இது கோவளங்கொடி கிடையாது. ஆனால் ஆடு நல்லா தும்பாங்க இந்த கொடியை. இன்னும் நல்லா படரணும் வேறு. கடிச்சு கடிச்சு கடி வைக்கலாம், மிஸ் பண்ணாமல் கடிக்கணும். பாருங்க தூதுவளை அங்கே இருக்கு. நான் தூதுவளை காணான்றேன். இந்தா இருக்குங்க. இன்னைக்கு இப்படின்னு போக வேண்டியதுதான். இலையை பார்த்தீங்களா, நல்லா முரட்டு முரட்டு இலையா இருக்கா? நல்லா இலையா பார்த்து பிடிக்கிறதுங்க. ஆனால் ஒன்று ஒன்று ஆடு திண்ட மிச்சம் தான் இருக்குது. இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிருவோம். நல்லா கேட்குது, இருமலுக்கு செம்மையாக கேட்குதுங்க சளிக்கு. இந்த அளவு பிடிங்காச்சு. நாளை காலையில் இதுதான் நமக்கு மருந்து. எங்கனாங்கன்னா கிடைக்குதோ அந்தந்த இடத்துல ஆட்டையை போட்டு வச்சுக்கணுங்க தூதுவளையா. ஆடு நிறையா திண்டு காலி பண்ணிடுதா, அது திண்ட மிச்சம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிருக்கு. அதை அப்பப்போ கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருமலுக்கு நல்லா கேட்குதா. எங்கனாங்கன்னா கிடைக்கிறதோ தூக்கிட வேண்டியதான். நான் என்னடா ஆளை காணான்னு பார்க்குறேன், எல்லாரும் கீழே வந்திருக்காங்க. ஏன்டா காலையிலேருந்து விடிய விடிய கோரப்புல கிடச்சிங்க, இன்னும் இந்த கோரப்புலுக்கு தாங்க வந்திருக்காங்க. அதை விட இது டேஸ்ட்டா. சரி நண்பர்களே, இதுக்கு மேலே பசங்க நிற்க மாட்டாங்க. மணி இன்னும் 5 மணி ஆகலை. ஆனால் வெயில் பார்த்தீங்களா மூஞ்சி சேர்த்து நல்லா அடிச்சுக்கிருக்கு. இன்னும் கொல்ல பொழுது கிடக்கு. நான் இதுக்கு மேலே என்ன போய் 5 மணி கட்டிட்டு அப்படியே படுக்க போட்டு 5 to 7 வரைக்கும் நல்லா தூக்கம் தூங்குவாங்க. அப்புறம் 7 8 to மேலேருந்து கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் தூக்கமெல்லாம் வைப்பாங்க. அந்த 2 மணி நேரம் தூங்குனா நிம்மதியாக தூங்குவாங்க. அதுக்காக முன்னாடி போய் படுக்க போட்டுறது. அதனால் இந்த காணொலி இதோட முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க மாட்டா சப்ஸ்கிரைப் லைக் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் வைரம். வட்டா, see you, tata, பாய். மாடே இப்போ தான் கட்டுமாடு வீட்டுக்கு போகுது. நம்ம அதை விட சீக்கிரம் போகிறோம். Right, tata, bye, see you. ஓடியா பாபே, பைலட்டே.